தொழிலாளர் விரோத சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய மோடி அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடத்தப்படும் ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்த கம்யூனிஸ்ட் கட்சியினர். கோவை கிழக்கு மண்டல பகுதிக்கு உட்பட்ட பி ஆர் புரம், ஜிஆர்ஜி பள்ளி, அவிநாசி சாலை பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மத்தியில் தொழிலாளர் விரோத சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய மோடி அரசை கண்டித்து வரும் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இது சம்பந்தமான துண்டறிக்கைகளை பொதுமக்களுக்கு வழங்கியும் பொதுமக்களிடம் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த நிர்வாகி P R Puram Selvaraj, A I T U C auto சங்கம் மாவட்ட தலைவர் சி ஏ வேலுசாமி, ஏஐடியூசி கிழக்கு மண்டல செயலாளர் கே சி மூர்த்தி, பொருளாளர் ஆர் சசிகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு எடுத்துரைத்தனர். மேலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடைபெறவுள்ள இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.